ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கடைக்கு தான் வந்திருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு செஞ்சுருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நாட்டுக்கோழி எடுக்கன்னு வந்திருக்கிறேன். இப்போ ஃப்ரெண்டு நாட்டுக்கோழி அறுத்துட்ருக்கேன். நீ அறுத்து அதையெல்லாம் கறிக்கு கறியை வெட்டி இன்னைக்கு சமைக்கணுங்க. வாங்க பார்க்கலாம். ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன செருப்பு அவனை வெட்டம்
ஆ, கறி வெட்டுறா அப்படி ஃப்ரெண்டு. வெட்டி போய் வீட்டில் சமைக்கணும்.
கணக்கு உங்களுக்கு வரும். எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபா வச்சு கொடுத்து போகிறோம். ம் இங்கிருந்து வரையிலே சரி, பத்து பேர்
நானும் கறி வெட்டுவேங்க. முதல்ல இங்கே தான் நான் பழகுனேன் வெட்டி.
ஒரு பத்து பேருக்கு வாங்கி
இப்போ தான் நான் போகிறதில்ல, எனக்கு நேரம் இல்லைங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறனால வரலைங்க. இல்லைன்னா நானும் இங்கே தான் கறி வெட்டி பழகுனேன்.
இங்கேயே ஐநூறு ஆயிரம் ரூபாய்.
நான் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா கறி நூற்றி இருபது ரூபாய்ங்க ஒரு கிலோ. அப்போ எத்தனை வருஷம்னு கணக்கு போட்டுங்க. வேலையை செஞ்சுட்டு கறி அரை கிலோ வாங்கிட்டு போயிடுவேன் வீட்டுக்கு. சரி வாங்க, நம்ம சமைக்கிறத வீடியோவாக போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழி எடுத்துங்க, வீட்டுக்கு கொண்டு போய் சமைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாட்டுக்கோழிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் வறுத்தாச்சு. என்னது அரைச்சி குழம்பு வைக்கணுங்க.
கிரேவி ரெடியானோடனே எங்கள் அப்பா பசி தாங்க முடியல. எங்கள் அப்பா போய் தட்டத்தில் போட்டு போய் சாப்பிட்ருக்காரு. வாங்க போய் பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்க?
தங்க வறுவல் தட்டத்தில் கொஞ்சம் போட்டு வந்த டேஸ்ட்டு நாக்க பிடிக்குது தங்க.
ஆ,
அம்மா செஞ்ச டேஸ்ட்டு செமையாக இருக்குது தங்க.
நல்லா இருக்கா? ஆ, அப்போ சாப்பாடு கூட வச்சு தானே சாப்பிட்ணும்.
எனக்கு ஃபஸ்ட்டு வறுவல் தட்டத்தில் சாப்பிட்டாங்க உடம்பே பசிக்குது. அதான் உன்னை விட்டு போட்டு நான் சாப்பிட்ருந்தேங்க காலையில்.
<laughs> பார்த்தீங்களா, விட்டு போட்டு போகிறீங்க பார்த்தீங்களா?
எடுத்தாங்க, நீ வா சாப்பிடுவா.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது குழம்பு, சிக்கன் குழம்பு. இது பாருங்க முட்டை. நாங்கள் பாருங்க முட்டை வச்சுட்டுங்க. பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டு நாங்கள் பாருங்க வறுவல் போட்டாச்சு, குழம்பும் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். ம் நீ சொல்லு தங்க வாங்க.
வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க.